ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யட்ச சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனணிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, பல்வேறு அதிசய அற்புத ஆனந்தங்களை நிகழ்த்த மாமனிதர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். கம்பன் எழுதுவான், நாராயணனாகிய ராமனுடைய பெருமையை புகழை பாற்கடலை போல பறந்து விரிந்தது, அது பூனை நக்கி குடிக்கக்கூடிய ஒரு கிண்ணத்து பாலை போலத்தான் கொடுத்தேன் என்று. அதுபோல தெய்வத்தின்குரல் தந்த இந்து தர்மத்தினுடைய பாரம்பரிய பண்பாட்டு சிறப்பை இந்த மண்ணுக்கு சொன்ன மகாபெரியவருடைய மகிமைகள், அவருடைய வேள்விகளை குறித்து ஆயிரம் ஆயிரம் புத்தகங்கள் இருக்கிறது. ஆனால் அவற்றை ஏதோ கையடக்க செய்தியாக அதிகாலை பொழுதில் சொல்லி இந்த தேசத்தில் தர்மத்தை, நியாயத்தை, நேர்மையை, மதம் ஆச்சரியம் இல்லாத ஒரு மனிதநேயத்தை பரப்புவதுதான் இந்த சங்கரா காஞ்சி மகானினுடைய நோக்கம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, பெரியவா அப்படின்னோடனே நம்ம கண்ணு முன்னாடி பிரதோஷ மாமா வருவா, ஓரிக்கை மணிமாமா வருவா, தேனம்பாக்கம் சந்திரா அண்ணா வருவா. அவருடைய அறிவு சார்ந்த விஷயங்கள் ரா கணபதியுடைய புஸ்தகம் படிக்கலாம். இல்லை இன்றைய துக்ளக் ஆசிரியர் மரியாதைக்குரிய குருமூர்த்தி சார்ட்ட கேட்டால் என்சைக்ளோபீடியா மாதிரி கொட்டுவார். அவர் சொல்லி கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்வதையே வேள்வியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி உண்டுன்னா பாரதி கண்ட புதுமை பெண்ணாக அவங்கள விட அவங்க கணவருடைய உந்து சக்தியினால் இன்றைக்கு பல்வேறு கோவிலினுடைய குடமுழுக்கை பெரியவர் வழி நின்று ஆச்சாரத்தோடு செய்து கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி மாமி. என் கடன் பணி செய்து கிடப்பதே, தர்மமா நான் நிற்கிறேன், அறமா நான் செய்கிறேன், உதவியா செய்கிறேன், பிரதிபலனே வேண்டாம், இந்த சமயமும் சமுதாயமும் நன்னா இருக்கட்டும்னு எதிர்பார்க்காத உதவி செய்யக்கூடிய பெரியவருடைய அணுக்க தொண்டர், புது பெரியவாவினுடைய பரமபக்தர், பாலப்பெரியவாருடைய கொள்கையை பரப்பக்கூடிய கொள்கை சிங்கம் வலசை ஜெயராமன் சார். இப்படி பல பேரை நம்ம பார்க்குறோம். அவர்களுடைய செயலுக்கு முன்னாடி எங்களை போன்ற இந்த சாதாரண மனிதர்கள் எல்லாம் பெரியவரை பற்றி ஏதோ அறிந்தது, தெரிந்தது, கேட்டது, படித்தது, பார்த்ததை பதிவு செய்கின்றோம். இவங்கெல்லாம் ரொம்ப வணக்கத்திற்குரியவர்கள். ஏன் நம்ம மதுரையில கூட அந்த அக்ஷய பாத்திரம் அவர் ஒரு பெரிய தினசரி உணவு தரார். இந்த நல்ல மனிதர்களை நாம் எந்த விருப்பு வெறுப்புமின்றி பாராட்டுவோம்.
ஒவ்வொருத்தருடைய மனதிற்குள்ளும் ஓராயிரம் எண்ணங்கள் நிழல் போல வந்து போகும். இல்லை என்றால் மழை நீர் மண்ணில் பட்டு அப்படி அந்த குமிழ் வரும்ல, அது மாதிரி என்ன கேள்விகள் பிறக்கும். பெரியவருடைய பரம பக்தர் ஒருத்தர் சிற்றுண்டி சாலை நடத்துகிறார். பெரியவருக்கு டாட்டாவும் ஒன்று தான், பிர்லாவும் ஒன்று தான், சாதாரண ஆண்டி பாமரனாக இருக்கக்கூடிய பக்தனும் ஒன்று தான். அவருக்கு எல்லாருக்குமே சரி நிகர் சமானம், ஆல் ஆர் ஈக்குவல். 1000 பவுன் நகை போட்டுன்னு போன பொன்மணிக்கும் அதே ஆசீர்வாதம் தான். 100 பவுன்னாலும் அதான் மஞ்சள் கயிற்றோடு போயின்னு இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும் அதுதான். காரணம் என்னன்னா அவர்கிட்ட எல்லாம் சத்தியம், தர்மம், நேர்மை. ஒரு மகான் எப்படி உண்பதற்கு ஓடும், இருப்பதற்கு மரநிழலும், தனிமையும் புலனடக்கமும் இருக்கக்கூடிய ஓர் உருவம் மகானினுடைய அடையாளம் உண்டென்றால் அது ஆதிசங்கரர் மரபிலே தோன்றிய கருணை கடல் காஞ்சி மகான். அவருக்கு விதவிதமான பக்தர்கள் உண்டு. ஒரு சிற்றுண்டி சாலை நடத்துகின்றவர். அவர்கிட்ட தான் பெரியவர் மணிக்கணக்காக பேசுவார். ஒரு நாள் பெரியவா நமஸ்காரம்லாம் பண்ணி இடுப்பில் துண்டெல்லாம் கட்டினோன்னு பக்கத்தில் ஒய்ஃப் இருந்தாலாம். பெரியவா கேட்டாலாம், இப்போ எந்த சுவாமியை பிடிச்சின்னு இருக்க? இல்லை பெரியவா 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 திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஆற்றுக்கிட்டே இருக்க பிள்ளையார் கோயில் போயிடுவேன் பெரியவா, அருகம்புல் மாலை போட்டுறேன் பெரியவா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு போய் தீபாரதனை போட்டுறேன் பெரியவா, புதன்கிழமை பாகத்துக்கு பக்கத்துலேயே ஒரு அம்பாள் கோவில் இருக்குது, வியாழக்கிழமை ஆஞ்சநேயர் ராகவேந்திரா கோயிலுக்கு போகாமல் எந்த காரியமும் செய்கிறதில்ல பெரியவா, வெள்ளிக்கிழமை துர்கைக்கு விளக்கு போட நான் இல்லாட்டியும் என் ஒய்ஃபை போட சொல்லிடுறேன், சனிக்கிழமை ஆற்றுலேயே அமக்கலப்படுறது ராம பூஜை, ஓ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் விட்டு வச்சிருக்க அப்படின்னார். இல்லை பெரியவா ஏதாவது ஒரு கோயில் போயிடுவான் பெரியவா. பெரியவா சிரிச்சுட்டே சொன்னாரா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கோயில் போயிடுவேன். ஆமாம் பெரியவா, கோயில் போகணும் போகணும் போகணும், அதான் தர்மம். கணவன் மனைவி குழந்தைங்களோட போகணும், நல்ல செயல் செய்கிற, ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்ணுற, நீ என்ன பணி பண்ணுற அப்படின்னாராம். பெரியவா உங்கள் ஆசீர்வாதத்தில் ஹோட்டல் நடத்துகிறேன் பெரியவா. அதிகாலையில் என்ன பண்ணுவ அப்படின்னாராம். பெரியவா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அண்டா நிறைய மாவு அரைச்சிருவேன் பெரியவா. திங்கக்கிழமை நம்ம ஹோட்டல் இட்லி மாதிரி கிடையவே கிடையாது பெரியவா. செவ்வாய்க்கிழமை தோசை சும்மா மணக்கும் பெரியவா. புதன்கிழமை ஒரு வெரைட்டி வச்சுருக்கேன் பெரியவா, உள்ள மசால் வச்சு மசால் தோசை கொடுப்பேன் பெரியவா, ஆனியன் வச்சு ஆனியன் தோசை கொடுப்பேன் பெரியவா, சில சமயம் பொடி போட்டு பொடி தோசை கொடுப்பேன் பெரியவா. வியாழக்கிழமை பெரியவா நீங்கள் நம்ப மாட்டேன், குழிப்பணியாரம்னு உங்கள் ஆசீர்வாதத்தில் போடுறேன், போட்ட உடனே விற்று போயிடுது தலைவா.
ஓ, ஒவ்வொரு நாளும் மாவு அரைச்சி வித விதம். அது இல்லை பெரியவா, அது இல்லை பெரியவா, ஞாயிற்றுக்கிழமை அரைக்கிற மாவு திங்கக்கிழமை இட்லி, செவ்வாய்க்கிழமை தோசை, புதன்கிழமை ஆனியன் ஊத்தப்பம், வியாழக்கிழமை குழி பணியாரம். பிரமாதம். ஓ, மூலப்பொருள் மாவு ஒன்று தான், இந்த வடிவம் மாறுது. ஓ, இதுதான் ஹோட்டல். அப்படிதான் நீ போகிற கோவிலும் பகவானும். திங்கக்கிழமை பிள்ளையாரா இருக்கார், செவ்வாய்க்கிழமை உனக்கு முருகனா தெரிகிறார், வியாழக்கிழமை நீ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரா தெரிகிறார், ராகவேந்திராவா தெரிகிறார், வெள்ளிக்கிழமை துர்கையா நினைக்கிற, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை நீ பார்த்தீங்கன்னா ராமர் பூஜை பண்ணுற. எல்லா சுவாமியும் ஒன்று தான்டா, எல்லா சுவாமியும் ஒன்று தான், மூலப்பொருள் ஒன்று தான், அதனுடைய வடிவம் உருவம் இதுதான் மாறி இருக்கு. நீ எதையாவது ஒன்று சிக்குன்னு பற்றிக்கோ, ஒரு மூல மந்திரத்தை பிடிச்சிக்கோ. அதனால தான் இப்போ சொல்லுவாங்கல்ல, ராமஜெயம் எழுதினா 108 எழுது. இப்போ காயத்ரி ஓம்பூர் பௌஷ தட்ச தருவண்யம் பர்கோ தேவஸ்தே தீமிகிதியோ எட பிரச்சோதயா சொல்றியா, 108 முறை சொல்லு, 68 முறை சொல்லு, 32. ஏன் சொல்ல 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 பயிற்சி வரும்போது ஒரு சுவாமியை இஷ்ட தெய்வமாக பற்றி கொண்டான், நாம் அதனோடு இரண்டர கடந்து விட்டால் நமக்கு அருள் கிடைக்கும் என்பதை எளியவர்களுக்கும் புரிய வைக்கக்கூடிய வகையில் ஒரு சிற்றுண்டியினுடைய உரிமையாளருக்கு எப்படி மாவினுடைய மூலக்கூறுகள் ஒன்றுதான், ஆனால் உருவம் மாறுபடுகிறதோ அதுபோல அங்கிங்கனாதபடி எங்கும் வானாகி மண்ணாகி வடியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் என்மையுமாய் கோணாகி ஆண் என தென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரே என் சொல்லி வாழ்த்துவேனேன்னு சொல்றமே, அந்த இறைவன் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறான், ஆண்டவன் ஒருவனே என்பதை அடியவனுக்கு எடுத்துச் சொன்ன பெரியவாவின் குரல் நாளையும் ஒலிக்கும். நன்றி.